Welcome to Kala's Curry World. இன்றைக்கி வந்து நாம் நல்ல அருமையான கோதுமை தோசை தான் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, கோதுமை மாவு வச்சு பண்ணலை, நம்ம முழு கோதுமையை அ மிக்சியில் அரைச்சி தான் பண்ண போகிறோம். அந்த கோதுமையை வந்து ஊற வைக்க வேண்டாம், ஒன்றும் வே தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கானாலும் டின்னருக்கானாலும் இதை பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு இப்படி ப்ளைனாக இந்த வெங்காயம் இதெல்லாம் போடாமையும் பண்ணலாம். இல்லை அடை தோசை மாதிரி உங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்து அப்படியும் பண்ணலாம். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கார சட்னி தான் இப்படி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட வைட்டமின் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி பண்ணும்போது நாம் வந்து அதை மிஷினில் கொடுத்து பொடிச்சு அதை சல்லடையில் போட்டு அரித்து எடுத்து வரும்போது உங்களுக்கு வந்து அதில் உள்ள வைட்டமின் எல்லாமே நம்மளுக்கு போயிடுது. ஆனால் இப்படி நாம் பண்ணும்போது அதில் உள்ள வைட்டமின் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். முன்னாலெல்லாம் நாம் இப்படி தான் பண்ணுவோம். இந்த கோதுமையை உரலில் போட்டு அரைச்சி எடுத்து தோசை பண்ணுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து நீங்கள் தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ஆனியன் வந்து சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்து அப்படியும் பண்ணலாம். இப்படி ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பச்சை மிளகா மல்லித்தழை அதெல்லாம் சேர்த்து அப்படி பண்ணாலும் அருமையாக இருக்கும் தோசை. பாருங்கள், எடுத்து பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து இந்த சட்னி வச்சு தான் நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். இப்போ அருமையான கோதுமை தோசை. கோதுமையில் அந்த கோதுமை மாவு இல்லாமல் நாம் வந்து கோதுமையை வச்சே தோசை பண்ண போகிறோம். அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது நாம் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு கப்பு இந்த மாதிரி கோதுமை எடுத்துருக்கிறேன். முன்னாலெல்லாம் ரேஷனில் இந்த மாதிரி கோதுமை கிடச்சிட்டு இருந்தது. இப்போல்லாம் இங்கேயெல்லாம் கிடைக்கிறது இல்லை. இது வந்து வெளியில் கடையிலேருந்து வாங்கினது தான். ப்ரொவிஷன் ஸ்டோரில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் இந்த கோதுமை. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிடணும். இது வந்து நல்லா சுத்தமாக இருந்தது, தூசி எதுவுமே இல்லை அதில். அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வைக்க எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்துடலாம். கிரைண்டரில் வேணால் உங்களுக்கு கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு கப்பு தான் எடுத்துருக்கிறேன், அதனால் நான் மிக்சியில் போடுறேன். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி அதையும் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். எல்லாமே சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம கோதுமை தோசை. தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லிக்கெல்லாம் அரைப்போமே அந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
சீக்கிரமாக அரைஞ்சிடும். அரையிறதுக்கெல்லாம் டைமெல்லாம் ஆகாது நிறைய. நீங்கள் வந்து ஊற வைக்காதனால நிறைய டைம் ஆகும்னு நினைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துட்டோம். பாருங்கள், மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்கும்போது நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கிறிஸ்பியாக வேணும், நல்லா பரப்பணும்னா கொஞ்சம் தண் மாவு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருந்தா நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி சாதாரணமாக தான் பண்ணுறேன், ரொம்ப ரவை தோசை மாதிரிலாம் பண்ணலை. கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். வேணும்னா திருப்பி சேர்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு. எல்லாத்தையுமா நல்லா கிளறிக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் சேர்த்தது தான் இந்த கலராக இருக்குது நம்ம மாவு. பார்த்திங்களா, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் க கெட்டியாக தான் நான் தோசை ஊற்றுறேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா பரப்புனா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இருக்கட்டும், இந்த மாவு அப்படி இருக்கட்டும். நம்ம அதுக்கான ஒரு சட்னியை ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நான் பெரிய தக்காளி வந்து ரெண்டு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், வந்து அஞ்சாறு பல் பூண்டு. ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சட்னி தான் இது. காஞ்ச மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் உள்ள மிளகான்னா நீங்கள் ரெண்டு சேர்த்தா போதும். நான் ஒரு மூணு சேர்த்துருக்கிறேன். தக்காளி பெருசுனா ஒன்று, சின்னதுன்னா ரெண்டு. ஒரு சின்ன அளவு கொஞ்சமாக புளி இதையும் சேர்த்துடலாம். இந்த ஈஸியாக சே பண்ணக்கூடிய சட்னி தான் இது. உப்பையும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வெங்காயம் அந்த தக்காளியிலலாம் உள்ள தண்ணி வச்சே அரைச்சிடலாம். ஓகே, அப்போ வந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். நான் தண்ணியெல்லாம் சேர்க்கவே இல்லை. பார்த்தீங்களா, இப்படி அரைச்சிருக்கிறேன். இப்போ சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம தாளித்து கொட்டலாம். பாருங்கள், அதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாகட்டும். அப்புறம் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதை சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி கூட சேர்க்க வேண்டாம். இப்படி வச்சு நீங்கள் வந்து ரெண்டு நிமிஷம் ஒரு மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேமாக வச்சு கொதிக்க விடுங்க. அருமையாக இருக்கும். அதோட பச்சை வாசம் எல்லாம் போய் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது தக்கபடி காஞ்ச காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கனால காரம் அவ்வளோவா இருக்காது. தக்காளி எல்லாமே இருக்குது அதில். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் இல்லை கொதிக்க விட்டுட்டேன். நம்ம சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ வந்து தோசை ஊற்றிடலாம். இப்போ மாவு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகிட்டு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தோடனே கொஞ்சமாக இது அஞ்சு நிமிஷம் இப்படி வச்சுருக்கணும்னு தேவையில்லை, உடனே நம்ம பண்ணிடலாம். ஆனால் நம்ம சட்னி பண்ண போயிட்டோம், அதனால தான் அப்படி வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு மாவை நல்லா கிளறிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தோசை பண்ணிட வேண்டியதுதான். அதுக்காக ஒரு த தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோ. முதல்ல வந்து இந்த கல் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃப்ளேம் கம்மி கொஞ்சம் மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சு நம்ம தோசை பண்ணி எடுக்கணும். நான் வந்து ஒன்றரை க ஸ்பூன் விட்டுருக்கேன் இதுக்கு. உங்களுக்கு இன்னும் நல்ல நீட்டாக வந்து உங்களுக்கு பரப்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து, கொஞ்சம் தண்ணி தான் சேர்க்கணும், நிறைய தண்ணியெலாம் சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருக்குறோம். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து ரெண்டு ஸ்பூன் வேணால் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நீட்டாக பரப்பலாம். ஓகே, இப்படி ப பண்ணும்போதும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து இது வேகட்டும். இதில் வந்து உங்களுக்கு எண்ணெய் வேணால் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் வேணால் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஒரு கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். நான்ஸ்டிக் பேன்னா அது கூட வேண்டாம், எண்ணெய் இல்லாமே பண்ணிடலாம். பாருங்கள், நான் திருப்பி போட்டுட்டேன். இந்த சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவ செவக்கிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, செவந்துருச்சு. நல்லா வாசமாக இருக்குது. கோதுமை அரைச்சி நாம் இப்படி பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டியாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும். வேறு ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலாம். அந்த பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். அடுத்தது நான் இதே மாதிரியே சேர்த்துட்றேன். இந்த முழு கோதுமையில் இன்னும் வேறு ரெசிபிஸ் பண்ணலாம். நான் அப்புறமா வீடியோ போடுறேன். நான் இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி கூட சேர்த்தேன். கொஞ்சம் ஈஸியாக பரப்ப முடியுது. வேகட்டும். அதே மாதிரி தான் ரெண்டு மூணு வடை திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றிடலாம்.
இப்போ வெந்த உடனே நாம் வந்து திருப்பி போடணும். இதுலேயும் அதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அதுவும் பாருங்கள், ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு. மீதியுள்ள நான் அப்புறமா பண்ணிக்கிறேன். அருமையாக இருக்கும் இந்த தோசை. இந்த சட்னி கூட சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரெண்டுமே நம்ம பத்து நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். ஓகே, கரெக்டாக இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு வாட்டியாக இந்த முழு கோதுமையை வாங்கி நீங்கள் அரைச்சி, மிக்சியில் தான் நம்ம அரைக்க போகிறோம், மிக்சியில் அரைச்சி பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நான் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம்னு சரி தான், பொடி பொடியாக கட் பண்ணி அதே மாதிரி கறிவேப்பிலை பச்சை மிளகு எல்லாம் கட் பண்ணி சேர்த்தும் பண்ணலாம். நல்ல அருமையாக இருக்கும். வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. திருப்பி நல்ல ஒரு வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.